Welcome to my channel Bakthi Karur T V வாழ்வின் அனுக்கிரகம்.
இப்போ நம்ம மேடையை அலங்கரிக்க ஆனந்தராஜ் ஐயா அவங்க வராங்க. ஜோதிடத்தில் அவங்க வந்து ரொம்ப அருமையாக புது கருத்துக்களை சொல்லுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச பாணியில் ஃபஸ்ட்டு நம்ம யூடியூப்பில் பேசி நல்ல வரவேற்பு பெற்றும் நல்ல ஒரு சிறப்பும் பெற்றும், அதாவது வாருங்கள் வளருவோம் இயக்கத்தின் சார்பாக அங்கே ஜோதிட கருத்துக்களை பதிவு பண்ணாங்க ஐயா ஆனந்தராஜ் ஐயா. அவங்க அதுக்கப்புறம் நம்ம மேடையிலே வந்து அதை தெரிவித்தாங்க உங்களுக்கு முன்னாடியே. அதாவது இப்போ நான் போய் பேசுனேன், எனக்கு நிறைய வரவேற்பு கொடுத்து மக்கள் நிறைய பேர் கேட்குறாங்க, அந் அந்த அடிப்படையில் தான் என்னை இங்கே வர வச்சிருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் கேட்கும்போது பெருமையாக இருக்குது. இப்போ நம்மளுக்கு ஜோதிடத்தை பற்றிய அற்புத கருத்துக்களை கொடுக்க கொடுக்கறதுக்காக ஆனந்தராஜ் ஐயா அவங்க வருவாங்க. அவங்கள வருக வருக என வரவேற்கிறோம். கிளாப் பண்ணுங்க. ஓகே.
தென்னாடுடைய சிவனே போற்றி போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பதினெட்டு சித்தர்கள் அறுபடை முருகா போற்றி போற்றி. சார், என் பேர் ஆனந்தராஜுங்க. ஒரு இது மூணாவது மீட்டிங்காக தான் பேசி பேச பேச வந்திருக்கிறேன். ஜோதிடத்தில் வந்து பல விஷயங்கள் இருக்குது. கடலுங்க அது. அதில் வந்து நீந்தி ம முத்தெடுக்கிறதுங்கிறது ச அவங்கவுங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதான் நடக்கும். இப்போ ரவிக்குமார் ஐயா ரொம்ப கொஞ்சம் இந்த இந்த மீட்டிங்கில் தான் ரொம்ப வருத்தப்பட்டார். ஒவ்வொரு மீட்டிங் நடத்துறது வந்து எவ்வளோ சிரமங்கிறது. நானும் நாங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கரூரார் ஜோதிட சங்கம்னு கரூரில் வச்சுருக்குறோங்க. சுப்பிரமணிய ஐயா தலை தலைமையில் நடந்துகிட்ருக்குங்க. வருஷம் ஒரு தடவை தான் நடத்துவோம். அதை நடத்துறதுக்குள்ளே தாவு தீந்துடும். எல்லாத்தையும் அழைச்சி எல்லாம் பண்ணி கூப்பிட்டு அசம்பிள் பண்ணுறதுலாம் சாதாரண விஷயம் இல்லைங்க. ரவிக்குமார் மா சார் வந்து மா மாதம் மாதம் பண்ணுறதுங்க சாதாரண விஷயம் இல்லைங்க. நல்லா சிறப்பாக பண்ணுறாரு. அவருக்கு ஒரு வாழ்த்தை சொல்லிவிட்டு நான் என்னுடைய ஜோதிட கருத்துக்களை சொல்கிறேன். ஒரு ஜோதிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒன்று அஞ்சு ஒம்பது நல்லா இருந்துச்சு அப்படின்னா நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வரமாட்டாங்க. ஒன்று நாலு ஏழு பத்து இருந்துச்சுன்னா எப்போ நம்ம தொழில் செய்யலாம், வேலைக்கு போகலாமா அப்படிங்கிறத பற்றி பேச பே கேட்கறதுக்காக வருவாங்க. மூணு ஆறு எட்டு பன்னெண்டு யாருக்கு வலுத்து இருக்கோ அவங்க மட்டும் தான் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வருவாங்க. அப்போ மூணு ஆறு எட்டு மூணை கூட விட்டுருங்க, ஆறு எட்டு பன்னெண்டு வலுத்தவங்க மட்டும்தான் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வருவாங்க. அப்போ அந்த ஜாதகம் பார்க்க வரப்போ அவங்களுக்கு என்ன என்ன கஷ்டம் இருக்குதோ அதை வந்து நம்ம சொன்னோம்னா அவங்க ஆமாம் ஆமான்னு தான் சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஜாதகத்தில் வந்து பாதகாதிபதி வலுவாக இருக்கிறாரா, ஆறு எட்டு பன்னெண்டு வலுவாக இருக்கதா அப்படின்னு பார்த்து தான் நம்ம பலனை சொல்லணும். அப்படிங்கிற ப பட்சத்தில் ஒரு ஆளுக்கு வந்து இப்போ கும்ப லக்னம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ஒரே ஒரு கெட்டவர் யாருன்னா, ரொம்ப ரொம்ப கெட்டவர் யாருன்னா சந்திரன் மட்டும்தான். அவர் ஆறுக்கு அதிபதியாக போகிறார். அவர் ஆறுக்கு அதிபதியாக போயிட்டு அவர் எங்கே போய் உக்காராரோ அந்த பாவத்தை கெடுப்பார். இப்போ துலாத்தில் போய் உக்காந்துட்டாருன்னா அப்பாவுக்கு கெடுத்துடுவார். அப்பா மூலியமாக நமக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்காத அளவுக்கு பண்ணிடுவார். அதே சமயத்தில் பத்தில் போய் உக்காந்தாருன்னா தொழிலை வந்து நான் இது பண்ணிவிட்டு அடிமை தொழில் மாதிரி செய்ய வச்சுருவார். பத்தாம் இடத்துல அவர் நீசமாகறதுனால அவர் வந்து பிரச்சனைக்குரியவராக மா போயிடுவார். அது மாதிரி எட்டுக்கு அதிபதினு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறுக்கு சளைச்சது எட்டு. எட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆறுங்கிறது நோய் நொடியை கொடுக்கும், எட்டுங்கிறது விபத்து கண்டத்தை கொடுக்கும், பன்னெண்டுங்கிறது மரணத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஆறு பெருசாக, எட்டு பெருசாக, பன்னெண்டு பெருசான்னு பார்த்தீங்கன்னா மூணுமே பெருசு தான், ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை. ஆனால் இதில் ஆறுங்கிறது போனோம்னா விபத்து ஏற்பட்டுச்சா மருந்து மாத்திரை சாப்பிட்றோமா, ஆஸ்பத்திரியில் இருந்தோமா சரியாகி வந்துடலாம். எட்டு போ போனோம்னா மரண தருவாய் வரைக்கும் கொண்டு போயிட்டு அப்புறம் அங்கேருந்து மீண்டு வந்து வரலாங்க. பன்னெண்டுங்கிறது உயிரே போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்களாம் நிறைய பேர் அதான் சொல்லியிருக்காங்க. கோவர்தனங்கிறவர் ஸோ அவர் அதான் அடிக்கடி சொல்லுவாருங்க, ஆறை விட எட்டு பெருசு, எட்டை விட பன்னெண்டு பெருசு அப்படிம்பாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் மூணுமே பெருசு தாங்க. இதை விட ஒருத்தர் பெரியவர் பெரு இருக்கார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாதகாதிபதினு சொல்லக்கூடியவர். எந்த லக்னமாக இருந்தாலும் பாதகாதிபதி பாதகத்தை மட்டுமே செய்வார். அப்போ வந்து என்ன சொல்லுவாங்க, விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. இந்த விபரீத ரா ராஜயோகம்னா ஏதாவது ஒன்று எதை எதை இழக்கக்கூடாதோ இழந்துட்டு கிடைக்கிறதா ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அப்போ அது நல்ல யோகமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் நல்ல யோகம் இல்லை. அப்போ ஒரு யோகம் நடக்கணும் அப்படின்னா மூணு ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்படாமல் இருந்தால் தான் பாக்கியம் நல்லது நல்லது நடக்கும், இல்லைன்னா நடக்காது. அப்போ ஆறு குடையன் வலுத்தா என்னத்தை கொடுப்பார்? நோய் நொடியை வாரி வழங்கிடுவார், கடன் தொல்லையை கொடுத்துருவார், வா ஆயுசு முழுக்க கடனை கட்டுற மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவார். எவ்வளோ கடனை கட்டினாலும் வட்டி கட்டிக்கிட்டே இருக்கணும். அதுவும் இப்போ சூரியனார் சுந்தரராஜன் அவர்கிட்ட வரவங்களாம் பார்த்தீங்கன்னா அவர் கேட்குற கேள்வியே பார்த்தீங்கன்னா ரெண்டை போட்டுங்க, எட்டை போட்டுங்க, பத்தை போட்டுங்க, அதில் எத்தனை சைபர் வேணால் போட்டுங்க அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி கடன் தொல்லையை பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் வலுத்துருச்சுன்னா கடன் தொல்லையை வாரி வழங்கிடுறார். எட்டாம் இடத்துன்னு பார்த்தீங்கன்னா விபத்து கண்டத்தை, பொருள் நஷ்டத்தை, அவமானத்தை, அதை இதெல்லாம் கொடுத்துட்றாரு. பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது பொருளை இழக்கிறது, நம்ம சம்பாரித்த பொருளை விரயம் பண்ணுறது, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம் வலுத்துருந்துச்சுன்னா இதை கொடுத்துருவார். அப்போ அந்த ஆறு எட்டு பன்னெண்டு வலுவாக இல்லாமல் ஆறு எட்டு பன்னெண்டு ஆறு எட்டு பன்னெண்டில் போய் மறைஞ்சிட்டோம்னா நல்லதுங்க. அதில் ஏதாவது ஒரு கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டு பரவலாக இருந்தாலும் சரி, ஆறு எட்டு பன்னெண்டு எங்கேயாவது பரிவர்த்தனை ஆகியிருந்தாலும் சரி, ஒரே இடத்துல குவிஞ்சிருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு கிரகம் மட்டும் ஒரு வக்கர வக்கர கிர நிவர் வக்கரம் அடைஞ்சிருந்துச்சுன்னா அவங்களுக்கு அளப்பரிய யோகத்தை செஞ்சிருவார். அப்போ ஆறு எட்டு பன்னெண்டு கூடையவன் யோகத்தையும் செய்வார்கள். எட்டு கூடையின் திசையில் நல்லது செஞ்ச ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு பின்னால் ஏதோ பெரிய ஆப்பு காத்திருக்குன்னு அர்த்தம். அவங்களுக்கு என்னென்னா ஆயிலே முடிச்சு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுத்துட்றாரு. இப்போ கன்னியா லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கன்னியா லக்னத்துக்கு எட்டு கூடையவனாக போகிறாரு. இது எட்டு கூடையின் திசையில் அவருக்கு வந்து அளப்பரிய யோகத்தை கொடுத்துருச்சு அப்படின்னா அடுத்து வர ராகு திசையில் அவர் காலி பண்ணிடுது. நிறையா உதாரண ஜாதகம் பார்த்துருக்குறோம். பெரிய பெரிய கோடீஸ்வரர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு வரப்போ எட்டு குடையின் திசையில் வாரி வழங்கினு கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேலே சம்பாரிச்சார். ராகு தசை வந்து ராகு ப பார்த்த உடனே அவர் இறந்துட்டார், நாற்பது வயசுலேயே இறந்துட்டார். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு குடையின் திசையில் எந்த செல்வமும் சேராமல் இருக்கிறது நல்லதுன்னே சொல்லலாம். அதுக்கடுத்து பன்னெண்டு குடை எப்பயுமே விரயம். பன்னெண்டாம் இடத்த கூட ஒரு நல்லதெல்லாம் எடுத்துக்கலாம். ஏன்னா முதலீட்டு ஸ்தானமும் பன்னெண்டாம் இடம் தான். அப்போ பன்ன பன்னெண்டாம் இடத்துல வந்து நம்ம யா எந்த இடத்துல யா முதலீடு பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறது கூட சொல்லலாம். பன்னெண்டாம் இடத்த கூட ஒரு கணக்கில் வச்சுக்கலாம். ஆனால் ஆறு எட்டு ப ஆறு எட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமான ஸ்தானம். இது நடக்காமல் ஒருத்தருக்கு இது இந்த திசை நடக்காமல் இருந்துச்சுனாவே நல்லது. அப்படி தான் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள க- இதுங்க. அப்போ பாதகாதிபதி என்ன பண்ணுவார் அப்படின்னா, இப்போ கும்பலக்னம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒம்பது ஒம்பது கூடைய சுக்கிரன் ஒம்போதுலேயே இருந்தாலோ நாலில் இருந்தாலோ அவர் வந்து தத்து எடுத்து கொடுக்குற மாதிரி ஆயிடுறாரு. அது அவருக்கு வந்து குழந்தை இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்துடும். அதுக்கு உதாரணம் நானே. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பலக்கணங்க, நாலில் சுக்கிரனுங்க, அவர் சூரிய சாரம். சுக்கிரதசை பிறந்தோடனே எனக்கு அப்பாவை காலி பண்ணிட்டாங்க. சுக்கிரதசை சுக்கிரபத்திலே எங்கள் அப்பா எனக்கு இல்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்து அதிபதி ஆறுக்கு போனதுனால சார் காலையில் வந்து புத்திரஸ்தானம் இதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க, அதை கூட நோட் பண்ணேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்து அதிபதி ஆறுக்கு போனாலோ ஆறுக்கு அதிபதி அஞ்சுக்கு வந்தாலோ புத்திர பாக்கியத்தில் தடை ஏற்படுது. அப்போ கேந்திராதிபதி தோஷத்தை கொடுக்குற மாதிரி புத்திர சோகத்தையும் கொடுத்துட்றாரு. யார்? இந்த சுக்கிர பகவான். அப்போ கும்பலகணத்துக்கு சுக்கிரன் வந்து மிகப்பெரிய பாவி. அப்போ பாதகாதிபதி வலுவாக இருக்கார். அப்போ ஆறாம் இடத்து அதிபதியை விட பாதகாதிபதி வலுவா அப்படின்னு கேட்டிங்கன்னா பாதகாதிபதியும் வலுவு. இப்போ இவருக்கு அவருக்கு சலைச்சவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே கெட்டவங்க தான். அதனால் இந்த மாதிரி திசைகள் நடக்காமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. அப்போ சுக்கிரன் எப்போ தான் நல்லது செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து கோணத்தில் இருந்தால் மட்டும்தான் நல்லது செய்வார். அப்போ கும்பலக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல உட்காந்து செவ்வாசாரம் வாங்கி அந்த திசை நடந்துச்சுன்னா அந்த சுக்கிர தசை நல்ல விதமாக போகும். ஆனால் இருந்தாலும் சில இழப்புகளை சந்தித்து தான் அவர் மேலுக்கு வர முடியுமா ஒழிஞ்சு அவர் அவர் பட்டின உடனே எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்லாம் வராது. கஷ்டப்பட்டு தான் வரணும். அந்த மாதிரி சூழ்நிலையை தான் சுக்கிரன் கொடுப்பார். இது மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு பாதகாதிபதி, ஒவ்வொரு அட்டமாதிபதி, ஆறுக்கு அதிபதி, ரோகாதிபதி, விரையாதிபதி இவங்களாம் எந்த நிலையில் இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்து தான் நம்ம ஜாதகம் பேச முடியும். அப்படிங்கிறத என்னுடைய ஜோதிட க என்னுடைய நான் க பார்த்த வகையில் இரு இருக்கிற சூழ்நிலைகளுங்க. அதனால் வந்து ஒரு ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு வலுக்காமல் இருக்கிறதே மிக மிக நல்லது என்பது தான் என்னுடைய கருத்து. ஜோதிட ஜோதிட க கருத்துக்கள் பேசிய பேசிய உதவிக்கு நன்றி நன்றிகள் தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கரூர்லேருந்து வந்திருக்கும் ஜி ஆனந்தராஜ் ஐயா அவர்கள் அவருடைய கருத்துக்களை மிக சிறப்பாக உங்களுக்கு வந்து பதிவிட்டிருக்காங்க. இந்த இப்போ இவருக்கெல்லாம் வந்து விஷயம் பார்த்தீங்கன்னா வண்டி கணக்கில் வச்சிருக்கிறார். வண்டி கணக்குனா லாரியில் இருக்கிற மாதிரி வச்சிருக்கிறார். பட் எவ்வளோ கூட சொல்ல முடியுமோ அது சுருக்கமாக தான் சொல்லியிருக்காரு. இந்த நேரம் வந்து அங்கே வந்து மேடையில் வந்து முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா எதுவும் கேட்காது. கற்றறிந்த சான்றோர்கள் வந்து கொஞ்சம் அமைதி காத்து இதை கவனிக்கவும், சரிங்களா? இப்போ அவருக்கு வந்து பொன்னாடை போத்துறது எஸ் மேகநாதன் முசிறி அவர் வந்து ஆனந்தராஜ் ஐயாவுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிப்பார்கள். எஸ் மேகநாதன் என்பவர் ஸ்ரீ முருகா ஜோதிட நிலையம்னு சொல்லி முசிறியில் வச்சிருக்கிறார், கை காட்டிக்கு பக்கத்தில். இன்னும் சிறப்பாக கரவொலி எழுப்பி அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.